கிட்டத்தட்ட நாம் வந்து மாதாவினுடைய பொற்பாதம் பதிந்த அந்த ஸ்தலத்துக்கு நாம் வந்துட்டோம் பார்த்துடுங்க. அங்கே தான் நாம் இப்போ போயிட்டுருக்கோம். அது கீழே உள்ளது தான் மாதாவினுடைய பொற்பாதம் பதித்த இடம். கீழே என்ன இருக்குது பார்த்தீங்களா? அதுதான். அதில் ஒரு சிலுவையும் இருக்குது. அப்புறமா மேலே வந்து மாதாவினுடைய சுரூபம் மேலே அமைஞ்சிருக்கு பாருங்கள். அதனுடைய வெளிப்பகுதிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெற்கு கள்ளிகுளம் மாநகரத்தினுடைய சுற்றுப்புற பகுதிகள் எவ்வளவு பசுமையாக இருக்கிறத நாம் பார்க்கலாம். சுற்றுப்புற ஊர்களும் பக்கத்தில் இருக்குது. தூரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதாவினுடைய ஆலயம், இங்கிருந்து பரிசுத்த அதிசய பனி மாதாவினுடைய ஆலயம், அந்த வியூவை தான் பார்க்குறீங்க ஜூமில். தெற்கு கள்ளிக்குளம் மாநகரத்தினுடைய வீடுகள் அமைஞ்சிருக்க பகுதிகள் பாருங்கள். கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய மின்சாரம், அதாவது காத்தாடி மின்சாரம்னு சொல்லுவாங்கள்ல, அது அதனுடைய எவ்வளவு காத்தாடி மின்சாரத்தை அமைச்சிருக்காங்க பாருங்கள். ஃபேன் சுற்றி கொண்டு இருக்கு பாருங்கள். வந்து எவ்வளவு அதிகமாக காற்று இந்த இடத்துல அடிக்கிறது படினால அதெல்லாம் அவ்வளவு அமைச்சிருக்காங்க. நிறையா சுற்றிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இனி நாம் வந்து மேல் பகுதிக்கு நாம் இங்கேருந்து சென்று பார்ப்போம். சரியா? அதான் கால் பாதம் பதிந்த இடம் தாங்க இது. அவ்வளோ புண்ணிய ஸ்தலம் இங்கே தான் இருக்குது. அதுதான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன் இப்போ. அதான் பார்க்குறீங்க நீங்கள். அது 192வது படியில் தான் அமைஞ்சிருக்குங்க கீழே இருந்து. அதில் ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி அந்த மாதா பொற்பாதம் பதிந்த இடம் பார்த்திங்களா? தமிழ், மலையாளம், இங்கிலீஷில் ஆங்கில.